AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். அவங்க ஜெகன் கவிராஜ். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் வந்து பிளாக்மெயில்.
இந்த சமூகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு தெரியுமா? யாரையும் நம்பாத.
தொடர்ந்து இப்போ விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 10வது விமர்சனம் நினைக்கிறேன். என்னுடைய விமர்சனத்தில் 10 9 நினைக்கிறேன். நான் விமர்சனம் பண்ணுறேன். என்னோட விமர்சனத்து மேலே உங்களுக்கு ஏதாவது விமர்சனம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் கீழே கமெண்டில் போட்டிங்கன்னா உங்களை திருத்தி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம விமர்சனத்தை பார்க்கலாம். Mu.Maran உடைய படம், அவருடைய இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாத எல்லாமே ஒரு அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற ஒரு த்ரில்லர் படமாக அவர் கொடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர். இந்த படத்தையும் அந்த மாதிரியான ஒரு ட்ரை பண்ணியிருக்கார். படத்துடைய தலைப்பு வந்து பிளாக்மெயில். அந்த படத்துக்கு அந்த தலைப்புக்கு நியாயம் சேர்க்கிற மாதிரியான கதையை வந்து கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காப்புல.
இந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு பழைய காதலனுக்கு அண்ணன் தம்பி கூட ஹெல்ப் பண்றது இல்ல.
யாரா நீ? சாவடிச்சுடா.
ஒழுங்கா ரேட்டை பேசு. பேசின பணத்தை கரெக்டா வாங்க பாரு. வாங்கினதுக்கு அப்புறம்
ஏமாந்து போனவங்களை பத்தி கவலையெல்லாம் படாத.
மணி, ஏன்டா ஃபோன் பண்ண மாட்டேங்கிற?
போன் எடுக்க மாட்டேன்றான்.
ஜிவி பிரகாஷ் ஒரு கொரியர் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அந்த கம்பெனியில் வேலை செய்யும்போது அங்கே ஒரு பாக்ஸ் உள்ள குகைன் வச்சு ஒரு வண்டியில் கொடுத்து விட்றாங்க. அது அவருக்கு தெரியல, வண்டியோட அதை மிஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, ஜிவியோட காதலியை பிடிச்சி வச்சுட்டு நீ ஒன்று பணத்தை கொடு, இல்லைன்னா பொருளை கொடு, அப்போ தான் விடுவேன்றாரு. இவருக்கு 50 லட்ச ரூபா ஒரு நாளைக்குள்ள ரெடி பண்ணணும், 2 நாளைக்குள்ள ரெடி பண்ணணும். என்ன பண்ண அப்படிங்கும்போது ஒருத்தர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. Srikanth ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவருடைய பொண்ணை கடத்தினா அவனுக்கு 50 லட்ச ரூபா கொடுத்துறாங்கன்னு இவருக்கு வந்து நேர்மை தடுக்குது. ஆனால் ரமேஷ் திலக் வந்து இங்கே வந்து பிழைக்கிறதுக்காக நம்ம சம்பாதிக்கிறது வேற, வாழ்றதுக்காக சம்பாதிக்கிறது வேற, பிழைத்தல் வேறு வாழ்தல் வேறு அப்படின்ற மாதிரியான தத்துவங்கள்லாம் பேசி அவரை கடத்துறதுக்கு ஒரு மாதிரி ரெடி பண்ணிடுறாரு. கடத்த போறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே குழந்தை காணாமல் போயிடுது. அப்போ யாரு கடத்தினா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது.
மெடிக்கல் ஷாப்னு சொல்லிட்டு என்னடா வேலை பார்த்துட்டு இருக்க?
அதுவும் வரலன்னா இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு தெளிவா புரியுது.
இவரோட ஜிவி பிரகாஷோட பிரச்சனை தீர்ந்துச்சா? காணாம போன குழந்தை கண்டுபிடிச்சதா? அந்த குழந்தையை கடத்தினவனோட வேற ஒரு நோக்கம் என்ன? இவரோட நோக்கம் நிறைவேறல, ஜிவியோட நோக்கம். அப்போ வேற ஒரு நோக்கம் என்ன? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற ஒரு ஸ்கிரீன் பிளே வந்து மாறன் வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காரு. படத்துடைய ஹீரோ வந்து நம்ம ஜிவி பிரகாஷ் நல்ல நடிகர். அவரோட நடிப்பை பற்றி சொல்ல தேவையில்ல. பாலா படத்துலேயே கூட, நாச்சியாரில் கூட அப்படி ஒரு நடிப்பு கொடுத்துருப்பாரு. சமீபத்தில் கிங்ஸ்டனில் கூட நல்ல ஒரு நடிப்பு. எல்லா படத்துலையுமே அந்த கேரக்டராக செல்ஃபி படம் நிறைய படத்தை சொல்லலாம். அந்த கேரக்டராக மாறக்கூடிய ஒரு வித்தை வந்து அவருக்கு உண்டு. இந்த படத்தில் ஒரு துரு அதிர்ஷ்டமாக என்ன நடந்துச்சுன்னா, படத்துடைய ஷூட்டிங் ப்ராசஸ் ரொம்ப காலமாக இருந்ததுனால கொஞ்சம் அந்த எமோஷனல் அங்கங்கே விட்டு விட்டு வந்த மாதிரி நமக்கு தோணுச்சுது. Srikanth வழக்கமாக அவருக்கு என்ன கொடுக்கப்பட்ட மீட்டரில் அவர் அளவாக கரெக்டாக நடிச்சிருந்தாரு.
மச்சான் சொன்னா கேளுடா, இது தேவையில்லாத வேலை, அடுத்த எமோஷனல்ல விளையாடாதடா.
ரமேஷ் திலக் ஒரு நல்ல நடிகர். அவருடைய அந்த ஒட்டுத்தாடி வந்து அங்கங்கே நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் சிஜியில் மேட்ச் பண்ணிருக்கலாம், அது நடக்கலை. அதை கொஞ்சம் சரியாக பண்ணாமல் விட்டது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டாக நமக்கு தெரிஞ்சுது. வேற வில்லன் நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாரோட நடிப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் குறைபாடுகள் எதுவுமே இல்லை.
மேக்கிங்கில் வந்து கோகுல் பினாய் தான் கேமராமேன். நான் ப்ரெஷோவில் படம் முடிச்சோடனே நான் அவர்கிட்டே கேட்டேன், ஏன் சில ஷார்ட்லாம் கண்டினியூட்டிலாம் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை வந்து பலூனை பார்த்து இப்படி ஆசைப்படும், ஐ பலூன் அப்படின்ட்டு ஆசைப்படாது. ஒரு குழந்தை பலூன் வேணும்னு கேட்கும், பலூன் வாங்கி கொடுப்பாங்க. அப்போ நான் கேமராமேன்ட்ட கேட்கும்போது பர்சனலாக கேட்டேன், குழந்தை வந்து பலூனை பார்த்து ஆசைப்படுது ஐயோ அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு ஷார்ட் வச்சா தானே அதோடைய ஆசை நமக்கு கன்வே ஆகும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு பதில் சொன்னார், அதாவது படத்தில் வந்து நாங்கள் எடுக்கப்பட்ட ஷார்ட்ஸ் நிறையா, எடிட்டர்கிட்ட போன ஷார்ட்ஸு குறையா, அதனால இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்ல முடியாமல் ஒரு மாதிரி கரெக்டாக சொன்னார். அது நடக்கும் சினிமாவில் வந்து டெக்னாலஜி எப்படின்னா டேரக்டர் கடைசியில் அவர் தான் ஃபைனல் பண்ணுறது. சில பேர் எடிட்டர் சொல்லுவாங்க, இல்லை சார் அது வேண்டாம் போதும் இதில் கன்வே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஷார்ட் பிரச்சனை வந்து நிறையா இருந்துச்சு. எல்லா ஷார்ட்டும் எடிட்டருக்கு போகலையா, இல்லை எல்லா ஷார்ட்டும் எடிட்டர் போய் எடிட்டர் அதை ஷார்ட்டை வைக்கலையா அப்படின்ற பிரச்சனை இங்கே இருந்ததுனால கொஞ்சம் கேமரா சைடு நமக்கு வந்து இந்த படத்தில் வந்து சில பிரச்சனைகள் தெரிஞ்சு. அதே எடிட்டிங் சைடு சொல்லலாம், அந்த பிரச்சனை இருந்துச்சு. மியூசிக் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு த்ரில்லர் படத்துக்கு என்ன மீட்டரில் வாசிக்கணுமோ அந்த மீட்டரில் கரெக்டாக வாசித்து அதை வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டார். மியூசிக்கில் எந்த குறைபாடும் இல்லை. இப்போ நம்ம படத்தோட ஸ்க்ரீன் பிளேக்கு வரலாம். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதை ஃபஸ்ட்டு அழகா முதல் ஷார்ட்ல இருந்தே கொண்டு வந்துட்டார் டேரக்டர். 15வது நிமிடத்தில் வழக்கம் போல படம் வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு பறக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு படம் வந்துருது. என்ன அந்த படத்துலன்னா அந்த எமோஷனல் எல்லாமே அவங்களுக்குள்ள கனெக்ட் ஆகுது, படம் பார்க்குற நமக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து முழுசா நமக்குள்ள வந்து இறங்க மாட்டேங்குது. ஐயோ ஹீரோ வந்து ஹீரோயின் எப்படியா காப்பாத்தணுமே, Srikanth ஓட பொண்ணு குழந்தைக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, அந்த குழந்தை ஏதாவது கிடைச்சிடணுமே அப்படின்ற ஒரு பதட்டமும் பரபரப்பும் அங்க நடிக்கிறவங்களுக்கு இருக்கு. ஆடியன்ஸா நமக்கு வந்து அது பெருசா கனெக்ட் ஆகல. அது காரணம் படத்தோடைய ஸ்டேஜிங்ல அந்த பிரச்சனை இருந்துச்சு. கொஞ்சம் ஃபேக் எமோஷனல் அங்கங்க இருந்துச்சு. அந்த ஃபேக் எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தா ரொம்ப அற்புதமான படமா அந்த பிளாக்மெயில் வந்து வந்திருக்கும். படம் பக்கத்துல இருந்து படம் பார்த்துட்டு இருக்கவர் சொன்னார், நம்மள்ட்ட மட்டும் தான் கேட்கல அந்த குழந்தை எங்கன்ட்டு அப்படின்ட்டு காமெடியாக சொன்னார். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்திருந்தா Mu.Maran உடைய பெஸ்ட் படத்துல இது ஒரு படமா வந்திருக்கும். ஆனால் இப்பவும் இந்த படம் வந்து உங்களை முழுக்க முழுக்க டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. நீங்கள் வந்து ஏன்னா படம் வந்து போரே அடிக்கலைங்க. 2 மணி நேரம் படம் தான், எந்த இடத்துலையும் போர் அடிக்கல. எந்த எதிர்பார்ப்பும் கனெக்ட் ஆகலைன்றது வேற, ஆனால் போர் அடிக்கலைங்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால எந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இந்த படத்துக்கு போனீங்கன்னா இந்த படம் உங்களை ஏமாற்றாது. நன்றி, வணக்கம்.